அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2013 நடந்த TNPSC question paper தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, ஐநா சபையால் ஐநா பொது சேவை தினமாக அமர்த்தப்பட்ட தினம் எது? எந்த நாள் அனுசரிக்கப்பட்டது? ஐநா சபையால் ஐநா பொது சேவை தினமாக எந்த நாள் அனுசரிக்கப்பட்டதுன்னா ஜூன் 23ஆம் நாள். ஓகே, அடுத்து நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். இந்த வினா வந்து முக்கிய நாடுகள் அதன் தேசிய சின்னங்களை பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு சரியான பதில் ஆப்ஷன் டி. ஃபர்ஸ்ட் பங்களாதேஷோட தேசிய சின்னம் எதுன்னா நீர் அல்லி. டென்மார்க்கோட தேசிய சின்னம் எதுன்னா கடற்கரை. ஜெர்மனியோட தேசிய சின்னம் எதுன்னா சோள பூ. அமெரிக்காவோட தேசிய சின்னம் எதுன்னா தங்க கம்பி. சிரியாவோட தேசிய சின்னம் எதுன்னா பருந்து. பங்களாதேஷோட தேசிய சின்னம் எதுன்னா நீரல்லி. டென்மார்க்கோட தேசிய சின்னம் எதுன்னா கடற்கரை. ஜெர்மனியோட தேசிய சின்னம் எதுன்னா சோளப்பூ. அமெரிக்காவோட தேசிய சின்னம் எதுன்னா தங்க கம்பி. சிரியாவோட தேசிய சின்னம் எதுன்னா பருந்து. ஓகே, நம்ம அடுத்த வினா போலாம். இது 2013 கேட்கப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் வினா, கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதையும். ஜூன் 2013 சீனாவால் வெளியிடப்பட்ட உலகின் அதிவேக மீக்கணினி எதுன்னா தியான்ஹே 2. அடுத்தது கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? ஆப்ஷன் டி 4 மட்டும் சரியாக பொருந்துகிறது. ஏன்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகம் திருவனந்தபுரத்தில் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இஸ்ரோ எங்க இருக்குன்னா பெங்களூர்ல இருக்கு. இந்திய இயற்பியல் ஆய்வகம் எங்க இருக்குன்னா புதுடெல்லியில் உள்ளது. அதே போல இந்திய அறிவியல் கழகம் எங்க உள்ளதுன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்திய அறிவியல் கழகம் எங்க உள்ளதுன்னு. ஓகே, அடுத்தது கூற்று காரணம். ஆப்ஷன் ஏ, மானோகுளோனல் எதிர்ப்பு பொருட்கள் என்பவை குளோன் செல்களால் உருவாக்கப்பட்ட எதிர்ப்பொருட்கள் ஆகும். காரணம், இவை வைரஸ் நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. சரியான பதில் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மானோகுளோனல் எதிர்ப்பு பொருட்கள் என்பவை குளோன் செல்களால் உருவாக்கப்படுகிறது. இவை வைரஸ் நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. ஓகே, அடுத்தது இந்த ஜனனி சுரக்ஷ் யோஜனா திட்டத்தின் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜனனி சுரக்ஷ் யோஜனாவின் திட்டத்தின் நோக்கம் என்ன? ஆப்ஷன் சி தான் சரியான பதில். என்னானது இதன் நோக்கம் என்னன்னா மருத்துவமனைகளில் கருவுற்ற ஏழை தாய்மார்கள் பிரசவத்திற்காக மேற்கொள்ள செய்தல். இந்த ஜனனி சுரக்ஷா யோஜனா திட்டத்தின் நோக்கம் என்னன்னா மருத்துவமனைகளில் கருவுற்ற ஏழை தாய்மார்கள் பிரசவத்தினை மேற்கொள்ள செய்தல். ஓகே, நம்ம அடுத்த வினா பார்க்கலாம்.
கீழ்கண்டவற்றுள் இஸ்ரோவின் விண்வெளி ராக்கெட் ஏவுதளங்கள் எவைனா? ஆப்ஷன் ஏ தும்பாவும் ஸ்ரீஹரிகோட்டாவும் தான் இரண்டும் இஸ்ரோவின் விண்வெளி ராக்கெட் ஏவுதளங்கள் ஆகும். ஓகே, அடுத்து நம்ம பெங்களூர் வராது, மகேந்திரகிரி வருது. ஏன்னா பெங்களூர் வந்து இஸ்ரோவோட அங்கே இஸ்ரோ அங்கே தான் பெங்களூர்ல இருக்கு, அதனால அங்கே ஏவுதளம் கிடையாது எதுவுமே. ஓகே, அடுத்தது மார்ச் 2013 உலகின் மிகப்பெரிய உயிர்வாயு உற்பத்தி நிலையம் எங்கு நிறுவப்பட்டதுன்னா பின்லாந்து. இதுவும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான், ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது தகவல் தொடர்பில் பயன்படுத்தப்படும் VoIP என்னும் சுருக்கு பெயர் குறிப்பது எதுன்னா வாய்ஸ் ஓவர் இன்டர்நெட் புரோட்டோகால். VoIPனா வாய்ஸ் ஓவர் இன்டர்நெட் புரோட்டோகால். அடுத்தது ராஜா, ராணி, ரோரர், ராக்கெட் என்னும் நான்கன் குழு இதனை குறிக்கும். இதெல்லாம் கீழ்கண்டவற்றை எதோட குறிக்கிறதுனா இது அனைத்துமே சராவதி நதியின் உள்ள நீரோடை மற்றும் அருவிகளின் பெயர்கள். சராவதி நதியில் உள்ள நீரோடை மற்றும் அருவிகளின் பெயர் தான் இந்த ராஜா, ராணி, ரோரர், ராக்கெட். ஓகே, அடுத்தது டாக்டர் விஸ்வேஸ்வரய்யா அருங்காட்சியகம் உள்ள இடம் எங்கு விஸ்வேஸ்வரய்யா அருங்காட்சியகம் உள்ளதுன்னா பெங்களூருவில் உள்ளது. உலக சுகாதார இயக்கம் எங்கு அமைந்துள்ளது? ஜெனீவா. உலக சுகாதார இயக்கம் எங்கு அமைந்துள்ளதுன்னா ஜெனீவாவில் அமைந்துள்ளது. எந்த ஆண்டு WHO ஆரம்பிச்சாங்கன்னா 1948 ஏப்ரல் 7. அந்த ஏப்ரல் 7 தான் நம்ம உலக சுகாதார தினமாக அனுசரிக்கிறோம். அடுத்தது நமது நாட்டில் உள்ள முக்கிய ஸ்டேட்ல உள்ள முக்கிய அந்த விழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அசாம் வந்து பிஹு, குஜராத் மகர சங்கராந்தி, அருணாச்சல பிரதேசம் மோஃபின், கேரளா ஓணம். அசாம் வந்து பிஹு, குஜராத் மகர சங்கராந்தி அறுவடை திருநாள் இது. அருணாச்சல பிரதேசம் வந்து மோஃபின், கேரளா ஓணம். ஓகே, அடுத்து நம்ம வெள்ளி புரட்சி என்பதை எதை குறிக்கும்? வெள்ளி புரட்சினா முட்டை உற்பத்தி. ஓகே, அதே போல அந்த பருத்தி உற்பத்திலாம் வெள்ளி நூலிழை புரட்சி வந்து பருத்தியை சொல்லுவாங்க. பால் உற்பத்தி வெண்மை புரட்சி. ஓகே, அடுத்தது இந்திய தொல்லியல் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்த அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் உதவியாளர் தான் ASI, அதாவது ஆர்காலஜி சர்வே ஆஃப் இந்தியா அந்த இது நிறுவப்பட்டது. எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1861ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அடுத்த வினா குப்தர்களை பற்றி இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுல எது ஃபர்ஸ்ட் கரெக்ட்னு பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ 2, 3, 4. ஃபர்ஸ்ட் சரியா உள்ளதை பார்த்துருவோம் நம்ம. மெகரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் படைப்புகளை குறிக்கிறது. மெகரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் படைப்புகளை குறிப்பிடுகிறது. இது சரி.
சமுத்திரகுப்தரின் வெள்ளி தங்க நாணய வெளியீடு அவரை அஸ்வமேத யாகத்தை காத்தவர் என காட்டுகிறது. அடுத்தது 4, இரண்டாம் சந்திரகுப்தர் தன்னை விக்ரமாதித்தன் என்று அழைத்துக் கொண்டார். இதுவும் சரி. முதல் இதுல ஏன் தப்புன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அலகாபாத் தூண் கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி தகவல்கள் தருகிறது. ஏன்னா இது இரண்டாம் சந்திரகுப்தர் வர்றது, சமுத்திரகுப்தர் வரும். அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை சார்ந்தது, அதான் அவர் தான் அவரோட காலத்தை சேர்ந்தது தான். இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை யார் பொறித்ததுன்னா ஹரிசேனர். ஓகே, அடுத்தது தாரிக் இ முர்ஷா சாகின் ஆசிரியர் யார்? பக்ருதீன். தாரிக் இ முபாரக் ஷாகியின் ஆசிரியர் யாருன்னா பக்ருதீன். ஓகே, அடுத்ததுனா நான் நீதிக்கு புறம்பான குற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளாயினின் எனக்கு எதிரான தீர்ப்பை நானே வழங்கிக் கொள்வேன். இது யாருடைய கூற்றுனா அக்பர். நான் நீதிக்கு புறம்பான குற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளாயினின் எனக்கு எதிரான தீர்ப்பை நானே வழங்கிக் கொள்வேன். இது யாருடைய கூற்றுனா அக்பர். அடுத்தது பொறுத்துக. பாபர் காபுல் பாக், ஹுமாயூன் தீன் பனா, அக்பர் புலர்ந்த வர்சா, ஷாஜகான் வந்து திவானி காஸ். ஸோ இதோட தொடர்புடையது. ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். இது காலவரிசை. ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். ஃபர்ஸ்ட் சிந்துவின் மீது அரேபிய படையெடுப்பு, இது 712 நடந்திருக்கும். அடுத்தது எதுனா 3, கஜினி மாமுதீன் சோமநாதபுர படையெடுப்பு எப்போ நடக்கும்னா இது 1024-25 கிட்ட அந்த கஜினி மாமுதீன் சோமநாதபுர படையெடுப்பு நடக்கும். அடுத்து எது கொடுத்துருக்காங்கன்னா முதலாம் தரையின் போர். முதலாம் தரையின் போர் எப்போ நடந்துச்சுன்னா 1191 நடக்கும் முதலாம் தரையின் போர். இது யாருக்கு யாருக்கு நடக்கும்னா முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும் நடக்கும். அடுத்து இரண்டாம் தரையின் போரும் 1192ஆம் ஆண்டு நடக்கும். கடைசி என்ன கொடுத்துருக்காங்க 4, டெல்லி அடிமை வம்சம் நிறுவப்படுதல். டெல்லி அடிமை வம்சம் எந்த நிறுவப்படுதுன்னா 1206 தான் டெல்லி அடிமை வம்சம் நிறுவப்படுதல். ஓகே, அடுத்தது கீழ்கண்டவற்ற கூற்றுகளில் சரியான இணை எது? சரியானது எது? ஆப்ஷன் ஏ, சிவாஜி பட்டம் சூடிய ஆண்டு 1674. ரெய்கார் கோட்டையில தான் சிவாஜி வந்து சத்ரபதி என்ற பட்டத்தை சூட்டிக் கொள்வார். எந்த ஆண்டுன்னா 1674. அடுத்து புரந்தர் உடன்படிக்கை, இது என்ன தப்பா கொடுத்துருக்காங்கன்னா ஏன்னா புரந்தர் உடன்படிக்கை வந்து 1665 வரும். சிவாஜி எந்த ஆண்டு பிறந்தாருன்னா 1627 வரும். 37 தப்பா கொடுத்துருக்காங்க. அடுத்து சிவாஜி எந்த ஆண்டு இறந்தாருன்னா 1680 இருந்திருப்பாரு. 1674 வந்து பட்டம் சூடி அடுத்து ஒரு 6 வருஷத்துல இறந்துருவாரு 1680. ஓகே, நம்ம அடுத்தது 128 பார்க்கலாம். 1948 முதலாவது மொழிவாரி மாகாண ஆணைய தலைவர் யார்? SK தார் கமிட்டி. 1948 முதலாவது மொழிவாரி மாகாண ஆணைய தலைவர் யாருன்னா SK தார். அடுத்தது பொறுத்துக கோவில்கள், அது கட்டினது அரசர் யாருன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆப்ஷன் சி தான் சரியான பதில். ஃபர்ஸ்ட் சோழீஸ்வரர் கோவில், இது யாருன்னா விஜயலாயன்.
கோரங்கநாதன் கோவில் இது யார் கட்டினதுன்னா முதலாம் பராந்தகன். கோரங்கநாதன் கோயில் யாருன்னா முதலாம் பராந்தகன். பாலசுப்ரமணியன் கோயில் யாருன்னா முதலாம் ஆதித்தன். கம்பகரேஸ்வரர் கோயில் யார் கட்டினதுன்னா முதலாம் குலோத்துங்கன். ஓகே, அடுத்த வினா, இதுவும் பொறுத்துக்க தான். சுவாசித்தல் ரைபோசோம், சுவாசித்தல் வந்து மைட்டோகாண்ட்ரியான், சுவாசித்தல் வந்து மைட்டோகாண்ட்ரியன். புரத சேர்க்கை தான் ரைபோசோம், ஒளிச்சேர்க்கை குளோரோபிளாஸ்ட், சுரத்தல் வந்து டிக்டியோசோம். சுவாசித்தல் வந்து மைட்டோகாண்ட்ரியா, புரத சேர்க்கை ரைபோசோம், ஒளிச்சேர்க்கை குளோரோபிளாஸ்ட், சுரத்தல் டிக்டிசோம். ஓகே, அடுத்தது 131னா, மகசூலை அதிகரிக்க பாக்டீரியாவிலிருந்து எடுக்கப்பட்டு பயிர் அல்லாத தாவரங்களில் செலுத்தப்படும் ஜீன் எதுனா நிஃப் ஜீன். மகசூலை அதிகரிக்கிறதற்கு பாக்டீரியாவிலிருந்து எடுக்கப்பட்டு பயிர் அல்லாத தாவரங்களில் செலுத்தப்படும் ஜீன் எதுனா நிஃப் ஜீன். ஓகே நண்பர்களே, இன்று நாம் 2013 TNPSC கேட்கப்பட்ட முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.